தொடர்ந்து தேர்தல் பரப்புரைகள், ஒவ்வொரு பார்ட்டிஸும் தேர்தலை கணக்குல வச்சு என்னென்ன செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை நெருங்குவதற்காக, மக்கள் கிட்ட தங்களுடைய வாக்குகளை சேகரிக்கிறதுக்காக என்னென்ன வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாஜக தமிழ்நாட்டுல களமிறங்கியே ஆகணும் அப்படின்ற வகையில பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதிமுக கூட கூட்டணி வச்சதுல தொடங்கி இப்போ நேஷனல் ஒர்க்கிங் பிரசிடென்ட மாத்தி இருக்கிறாங்க. அதான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், nithin nabin அப்படின்ற ஒரு இதுவரைக்கும் அந்த ஒரு பொசிஷன்ல இவ்வளவு யங்கான ஒரு ஆளை போட்டதே இல்ல. இப்போ அதையே வந்து மாத்தி நிதின் நபினுக்கு அந்த பொறுப்பெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. piyush goyal உக்கு தேர்தல் இன்சார்ஜ், தமிழ்நாடு எலெக்ஷன் இன்சார்ஜா வந்து போடப்பட்டிருக்கிறாரு. அவங்களும் சரி, நிதின் நபினும் சரி, piyush goyal உம் சரி, இரண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க. இங்க இருக்கக்கூடிய இப்ப பாஜகவை வச்சு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா எஸ்ஐஆர் ஒரு பக்கம் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஒரு கம்யூனல் பிரச்சனையா இருக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்ற பிரச்சனை. இது எல்லாத்தையும் வந்து தொடர வகையில piyush goyal மற்றும் nithin nabin அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க அப்படின்றதுதான் இன்றைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய செய்தியா இருக்கு. சோ அதுபடி பார்க்கும்பொழுது பாஜக ரொம்ப துரிதமா செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா அவங்களுடைய பொசிஷனை வந்து தமிழ்நாட்டை தக்க வைக்கிறதுக்காக என்னென்ன வேலைகள் செய்யணுமோ எல்லா வேலைகள்லையும் அவங்களுடைய இதை பணியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு இதுவே ஒரு செய்தியா பார்க்கப்படுது. அந்த வகையில nithin nabin அவர்கள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபதாம் தேதி சென்னை வராரு. டிசம்பர் இருபத்தி ஒண்ணு பாண்டிச்சேரி போறாரு. பாண்டிச்சேரியில ரங்கசாமி அவர்களுடைய ஆஹ் கூட்டணியில என்ஆர்சி காங்கிரஸ் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. ரங்கசாமி அவர்களுடைய அரசு பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணியில இருக்கிறாங்க. சோ அந்த முதலமைச்சர், பாண்டியனுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களையும் வந்து nithin nabin அவர்கள் சந்திக்க போறாரு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில பாண்டிச்சேரியில nithin nabin அவர்கள் முதல் முறையாக நேஷனல் ஒர்க்கிங் பிரசிடென்டா பாண்டிக்கு வரும்போதும் சரி, தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் சரி, ரெண்டு ஸ்டேட்டினுடைய ஏர்போர்ட்லயுமே வந்து ஒரு பெரிய ஒரு மாசான வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பார்ட்டியில இருந்து பிளான் பண்ணப்பட்டிருக்கிறதாகவும் செய்திகளானது வந்திருக்கு. புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை சந்திச்சு ஃபியூச்சர்ல இந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது, என்னென்ன டவுட்ஸ் இருக்கு, ஃபங்க்ஷனரிஸ் மத்தியில என்னென்ன குளறுபடிகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே வந்து ரெக்டிஃபை பண்றதுக்காக nithin nabin அவர்கள் வந்து புதுச்சேரி போறாரு அப்படின்ற செய்தி எல்லாம் கிடைச்சிருக்கு. சோ அவங்களுடைய கூட்டணி தொடரும் அப்படின்றதுதான் இதன் மூலமாக பார்க்கப்படுது. சரி, தமிழ்நாட்டை பத்தி பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பேட்டி கூட கொடுத்திருந்தாரு. ஹெச்ஆர்என்சி இருக்கிறதே வந்து தேவையில்லை, அதை வந்து கலைச்சிடலாம், தமிழ்நாட்டுல ஹெச்ஆர்என்சி இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல வந்து தீபம் ஏத்த விடல, முஸ்லிம்களே யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. அதே மாதிரி ஆஹ் மதுரை ஹைகோர்ட்டினுடைய வேர்டிக்டுக்கு எந்த ஒரு இஸ்லாமியருமே வந்து அவங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணல. குறிப்பா தர்கா இடத்துல இருந்து எந்த ஒரு எதிர்ப்புமே வராதப்போ ஹெச்ஆர்என்சி தான் வந்து அதை பெரிய விஷயமா வந்து அதை கையாண்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தமிழ்நாட்டுல அது ஒரு பெரிய அரசியலா மாத்தி இருக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கும்போது ஹெச்ஆர்என்சி இருக்கிற அவசியமே இல்ல. ஹிந்துக்களை வந்து தொடர்ந்து ஒதுக்கக்கூடிய வேலையை தான் வந்து தமிழ்நாடு அரசு பண்ணுது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து கருத்து வச்சிருந்தாரு. சோ அதையெல்லாம் வந்து இப்போ வரக்கூடிய nithin nabin மற்றும் piyush goyal அவர்கள் அட்ரஸ் பண்ணுவாங்களோ அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. சோ piyush goyal அவர்களை பொறுத்த வரைக்கும் nithin nabin அவர்கள் இருபதாம் தேதி தமிழ்நாட்டு சென்னைக்கும், இருபத்தி ஓராம் தேதி பாண்டிச்சேரிக்கும், piyush goyal அவர்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று சென்னை வராரு. சோ அவர் என்ன பேச போறாரு? அவர் ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆச்சு. எலெக்ஷன் அலையன்சஸ் எல்லாத்தையும் வந்து போன வாட்டியே வந்து ரொம்ப கச்சிதமா பிரேமலதா அவர்களையெல்லாம் கூட்டணிக்கு எடுத்துட்டு வந்தாரு. சோ அந்த மாதிரியான தேர்தல் வியூகங்களை அறிஞ்சவராச்சு அவர் வராரு. அப்போ அவர் எந்த மாதிரியான விஷயங்களை பத்தி அட்ரஸ் பண்ண போறாருன்ற கேள்விகளும் இருக்கு. இப்போ ரிப்போர்ட்டர்ஸை சந்திச்சு chief minister M K Stalin அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்றத ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பதிவு பண்ணிருக்காரு. அதுல குறிப்பா இப்போ நிறைய பெண்களுக்கு ஸ்கீம்ஸ் கொண்டு வரதா வந்து தமிழ்நாடு அரசு வந்து சொல்றாங்க. குறிப்பா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு திட்டமும் பெண்களுடைய வளர்ச்சியை வந்து மையமாக வச்சுதான் நாங்க ஒவ்வொரு திட்டமுமே கொண்டு வரோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ஆனாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க கொடுத்த வாக்குறுதி ஆஹ் மங்கள் சூத்ரா கோல்டு தரப்படும், தாலிக்கு தங்கம் அப்படின்ற அந்த ஒரு திட்டமும் சரி, அதே மாதிரி எல்பிஜிக்காண்டி சப்சிடி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கேஸ் சிலிண்டருக்கான சப்சிடி, இது எதுவுமே வந்து பண்ணலையே. இதுவும் பெண்களை மையப்படுத்தி கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தானே, இதை ஏன் நிறைவேற்றல அப்படின்ற கேள்வியை வந்து ரிப்போர்ட்டர்ஸ் மத்தியில முன் வச்சிருக்கிறாரு. அண்ணாமலை அவர்கள் புதுச்சேரியில கொடுத்த பிரஸ் மீட்ல Hindu religious and charitable endowments of Tamil Nadu, அதாவது ஹெச்ஆர்என்சி வந்து இருக்கவே வேணாம், அது வந்து ஹிந்து கம்யூனிட்டிக்கே எதிராக செயல்படக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்டா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம சட்டத்தையும் அவமதிக்கக்கூடிய ஒரு கவர்மெண்டா தான் இது இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கவர்மெண்ட் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களும் விமர்சனம் வச்சிருக்கிறாரு. சோ இப்படி பாஜக வந்து அவங்களுடைய அரசியலை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வியூகங்களா இருக்கட்டும், என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்க போறோம், யாரெல்லாம் வந்து அலைன்ஸ்ல இருக்க போறாங்க, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி அவர்கள் எல்லாம் இடம்பெற போறாங்களா, இப்படி பல கேள்விகள் இருந்துட்டு இருக்கு. nithin nabin மற்றும் piyush goyal தமிழ் வருகை, தமிழ்நாட்டுக்கு அவங்களுடைய வருகை அப்படின்றது பாஜக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஆயத்தமாக பல பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய இந்த பணிகள், இந்த செயல்பாடுகள், nithin nabin தலைமையா இருக்கட்டும், piyush goyal எலெக்ஷன் இன்சார்ஜ் பொறுப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகுமா? பாஜக தமிழ்நாட்டுல கால் பதிக்குமா? கேரளாவுல பைபோல் எலெக்ஷன் எல்லாம் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. சோ இதை பற்றி அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வரும், பீகாரின் என்ன ரிசல்ட் வந்ததோ அது தமிழ்நாட்டிலையும் நடக்கும்னு சொல்லிலாம் பாஜகவினுடைய தலைவர்கள் வந்து கருத்துக்கள் முன் வச்சுட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரியான நடவடிக்கைகளை கணக்குல வச்சு பாஜக தமிழ்நாட்டுல கால் பதிக்குமா பதிக்காதா அப்படின்றத பத்தி உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.